அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களாகிய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா பற்றிய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே இன்றைய அமர்விலே அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களில் ஒன்றாகிய அல் ஃபத்தாஹ் என்ற பெயரினுடைய அர்த்தத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் ஃபத்தாஹ் என்ற அல்லாஹுடைய பெயர் அல் குர்ஆனிலே சூரத்து சபா இருபத்தி ஆறாவது வசனத்திலும் சூரத்துல் அராஃப் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலும் இடம்பெற்றிருப்பதை அவதானிக்க முடிகிறது. அல் ஃபத்தாஹ் என்பது ஃபத்தஹ என்ற சொல்லிலிருந்து வந்ததாகும். ஃபத்தஹ என்றால் திறந்தான் என்பது அர்த்தம். அல் ஃபத்தாஹ் என்றால் அதிகமாக திறக்கக்கூடியவன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அல் ஃபத்தாஹ் என்ற அல்லாஹுடைய பேருக்கு விளக்கம் சொல்லுகிற உலமாக்கள் அது பல அர்த்தங்களை உள்ளடக்கியிருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஒன்றுதான் அல் ஃபத்தாஹ் அல்லதி யஃப்தஹு மகாலிகல் குலூப் பில் ஹுதா வல் ஈமான். உள்ளங்கள் மூடியிருக்கும் போது அந்த உள்ளங்களை ஈமானை கொண்டும் நேர்வழியை கொண்டும் திறக்கக்கூடியவன் என்பது ஃபத்தாஹ் என்பதனுடைய ஒரு அர்த்தம் என்று கூறுகிறார்கள். இப்போ உள்ளங்கள் மூடியிருக்கிற நேரத்தில், நேர்வழி இல்லாமல் மூடப்பட்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹு தஆலா ஈமானை கொண்டு நேர்வழியை கொண்டு அந்த உள்ளங்களை திறக்கிறான். வரலாற்றை நாம் பார்க்கிற போது அல்லாஹு தஆலா இப்படி பலருடைய உள்ளங்களை திறந்திருப்பதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சூனியக்காரன் என்று மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி சூனியக்காரர்களை அழைத்து அவர்களுக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு வந்து ஒரு போட்டியை நடத்திய வரலாறு நம் எல்லோருக்கும் தெரியும். அந்த போட்டியிலே சூனியக்காரர்கள் சிறிய கயிறுகளை போடுகிறார்கள். அவை அங்கு நிற்கிற மக்களுடைய கண்களுக்கு பாம்புகள் போன்று நெளிந்து கொண்டிருக்கின்றன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய தடியை கீழே போடுமாறு. அந்த தடி ஒரு பாம்பாக மாறுகிறது.
கண்களுக்கு பாம்புகள் போன்று தெரிந்த அந்த கயிறுகளையெல்லாம் அந்த பாம்பு விழுங்கிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. இந்த முஅஜிஸாவை பார்க்கிற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று வந்த சூனியக்காரர்கள் அனைவரும் ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களை திறந்து விட்டான். அவருடைய உள்ளங்களுக்குள் ஈமானும் நேர்வழியும் போனது. எந்த அளவுக்கு என்றால், ஃபிரௌன் உட்கார்ந்திருக்கிறான். இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிய முஅஜிஸாவை பார்த்துவிட்டு சொல்லுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய ரப்பையும் நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொன்னபோது ஃபிர்அவுன் கோபப்பட்டு, நான் அனுமதி தருவதற்கு முன்னால் நீங்கள் ஈமான் கொண்டு விட்டீர்களா? உங்களை மாறுகால் மாறுகை நான் வெட்டுவேன் என்று எச்சரிக்கை செய்த நேரத்தில் அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், ஃபக்தி மா அன்த காத் இன்னமா தக்தி ஹாதிஹில் ஹயாத் துன்யா, நீ எங்களை அழிக்கப் போகிறாயா? முடிந்தால் அழித்து காட்டு, உன்னால் இந்த உலகத்தில் மட்டும்தான் எங்களை அழிக்க முடியும் என்று உறுதியாக பேசினார்கள். இந்த நிலைக்கு அவர்களை மாற்றியது அவர்களுடைய உள்ளங்களில் நுழைந்த அந்த ஈமானாகும். அதற்கேற்ப அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களை திறந்து கொடுக்கிறார். எனவே அல் ஃபத்தாஹ் என்றால் நேர்வழியை கொண்டும் ஈமானை கொண்டும் உள்ளங்களை திறப்பவன் என்கிற ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதே போன்று அல் ஃபத்தாஹ் என்றால் அல்லதி யக்ஷிஃபுல் கம்ம அன் இபாதிஹி வயுஸ்ரிஉ பில் ஃபரஜ் வயர்ஃபஉல் கர்ப், அதாவது மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களை அகற்றுபவன், அவர்களுடைய கஷ்டங்களை நீக்கி வைப்பவன் என்பதும் அல் ஃபத்தாஹ் என்பதற்குள்ள அர்த்தங்களில் ஒன்று என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். உண்மையிலேயே இந்த உலகத்தில் மனிதன் சோதனைக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறான். சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அவனை சோதனைகள் சூழும் போது அந்த சோதனைகளுக்குள் இருந்து அவனை விடுவிப்பவனும் அல்லாஹ்தான் என்பது இதனுடைய அர்த்தமாகும். அடுத்ததாக அதனால தான் ரசூலுல்லா அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு பள்ளிவாசல்களுக்குள் நுழையும் போது ஓதுவதற்கு கற்றுத்தந்த துஆவிலே அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தினுடைய வாசல்களை எனக்கு திறந்து விடு என்று துஆ கேட்குமாறு சொன்னார்கள். இப்போ அந்த ரஹ்மத்தினுடைய முதலில் மஸ்ஜித் என்பது ரஹ்மத்துக்குரிய இடமாகும். அந்த மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது ரஹ்மத்தினுடைய வாசல்களை திறந்து விடு என்று கேட்பது நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பிரார்த்தனையாக இது இருக்கிறது. அதே போன்று ஃபத்தாஹ் என்று சொன்னால் அல்லது யஃப்தஹு லிஇபாதிஹி அபுவாபல் இல்மி வல் ஹிக்மதி வல் மஅரிஃபா, தன்னுடைய அடியார்களுக்கு கல்வி, ஞானம், அறிவு போன்றவற்றின் வாசல்களை திறந்து விடுபவன் என்கிற அர்த்தமும் இருக்கிறது. அதனால தான் அல்லாஹுடத்திலே கல்வியை கேட்டு துவா செய்யுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். வக்குர் ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா என்று நீர் கூறுவீராக, பிரார்த்தனை செய்வீராக, என்னுடைய இரட்சகனே என்னுடைய அறிவை நீ அதிகப்படுத்துவாயாக என்று. இப்போ கல்வியை அல்லாஹு தஆலா தருவது அவன் ஃபத்தாஹ் என்ற வார்த்தை சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அடியார்கள் தங்களுடைய வாழ்க்கைகளை உலகத்தில் சீர் செய்து கொள்வதற்கு தேவையான அனைத்தையும் அவர்களுக்கு திறந்து விடுபவன் என்பதும் அல் ஃபத்தாஹ் என்ற அந்த பெயரினுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல சாம்ராஜ்யங்களையும் நாடுகளையும் உலகத்தையும் தன்னுடைய நல்லடியார்களுக்கு வெற்றி கொள்ளச் செய்பவன் என்கிற அர்த்தமும் அல் ஃபத்தாஹ் என்பதற்கு இருக்கிறது. அதனால தான் ஹுதைபியாவுக்கு பிறகு மக்கா வெற்றியை அல்லாஹு தஆலா கொடுத்ததை பற்றி சொல்லும்போது இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா என்று சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய வெற்றிகள் அல்லாஹ் ஃபத்தாஹ் என்ற அந்த வார்த்தை உணர்த்தக்கூடிய அம்சமாக காணப்படுகிறது. அதே போல மறுமையிலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு மத்தியிலே சத்தியத்தை கொண்டு நீதியை கொண்டு வழங்கக்கூடிய தீர்ப்பும் அல்லாஹ் ஃபத்தாஹ் என்ற வார்த்தையின் ஓர் அர்த்தம் என்பதை சூரத்துல் அராஃப் எண்பத்தி ஒன்பதாவது வசனம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே அல் ஃபத்தாஹ் என்ற பெயர் அற்புதமான ஓர் அழகிய பெயராக காணப்படுகிறது. இந்த பெயரை சரியாக நாம் புரிகிற போது நிச்சயமாக அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹுடைய உதவியை நாடக்கூடியவர்களாகவும் நாம் மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.